உங்களோட மெரிடைம் ட்ரீமை நம்பிக்கையோட தொடங்குங்க. அமிட் அண்ட் மர்ஸ்க் பெண்கள் கடல்ல தலைமை தாங்குறதுக்கு சப்போர்ட் பண்றாங்க. சோ இப்பவே BE marine engineering cadetship ப்ரோக்ராம்ல அப்ளை பண்ணுங்க.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.
Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கண்மணி. இன்றைய நிகழ்ச்சியில நம்முடன் இணைந்திருப்பவர் ராம்ஜி சுவாமிகள் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்றைய நிகழ்ச்சியில குரு பெயர்ச்சி பத்தி தான் உங்ககிட்ட நான் கேட்க போறேன். ஸோ குரு பெயர்ச்சி அப்படின்றது என்ன?
ஒவ்வொரு வருடமும் இந்த உலகமே, ஒட்டுமொத்த உலகமே எதிர்நோக்கி இருக்கின்ற ஒரு அற்புதமான விஷயம் என்றால் அது குரு பெயர்ச்சியைத்தான் நாம் சொல்ல வேண்டும். குரு அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு அம்மா வந்து ஒரு குழந்தையை இடுப்புல வைத்துக் கொண்டு தன்னுடன் வைத்துக் கொள்ள ஆசைப்படுகிறார். ஒரு அப்பா அந்த குழந்தையை தோளில் தூக்கி தான் காணாத உலகத்தை நீ பார் என்று தோளில் தூக்கிக் கொள்கிறார். அந்த அப்பா தான் அந்த குருவை அறிமுகப்படுத்துறார். அம்மா தான் அப்பாவை அறிமுகப்படுத்துறார், அப்பா குரு அறிமுகப்படுத்துறார். அந்த குரு தெய்வத்தை அறிமுகப்படுத்துகிறார். அதனாலதான் பெரியவங்க மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லுகிறார்கள். இந்த குரு பெயர்ச்சி ஏன் இத்தனை சிறப்புற்று விளங்குகிறது ஒவ்வொரு வருடமும் அப்படின்னா, இந்த குரு பலம் இருந்தாதான். ஒரு கல்யாணம் ஆயிடுச்சா குரு பலம் வந்தாச்சா கேக்குறாங்க. ஒரு குழந்தை பிறக்க போதா குரு பலம் வந்தாச்சா, எதா இருந்தாலும் குரு பலம் வந்தாச்சாங்கிறது தான் அடிப்படை கேள்வி. குருவினுடைய பலம் இருந்தால்தான் ஒரு வாழ்வு செம்மை பெறும் என்பது ஒரு தீர்க்கமான நம்பிக்கை. ஒவ்வொரு வருடமும் குருவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருடத்திற்கு ஒரு பாகை, ஒரு 30 டிகிரியை டிராவல் பண்றார். மகரத்திலிருந்து கும்பத்திற்கு போகிறார், கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார், மீனத்திலிருந்து மேஷம் ஒரு தடவையும். அவ்வகையில இந்த வருடம் குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு வருகிறார். அந்த வரும் தேதிகள்னு பார்த்தீங்கன்னா 2025 மே மாதம் 15ஆம் தேதி குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார்.
துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும் சார்?
துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே குரு பகவான் 9ஆம் வீட்டிற்கு வருகிறார். 12 ராசிகளிலும் இந்த 9ஆம் வீட்டிற்கு வருதல் மிகவும் சிறப்பான ஒரு விஷயம். ஒவ்வொரு தடவையும் 12 வருடத்திற்கு ஒரு முறை நடக்கக்கூடிய விஷயம். நம்ம கண்மணி கூட கேட்டாங்க, 12 வருடத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய அபூர்வ நிகழ்வு. குறிஞ்சி பூ பூப்பது போல உங்களுக்கு இந்த விஷயம் நடக்குது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த குரு பகவான் 9ஆம் வீட்டிற்கு வருதல் அப்படிப்பட்ட யோகங்களை தரும். ஓடி போனவனுக்கு 9ஆம். நான் ஏங்க ஊரை விட்டு ஓடி போக போறேன், நான் நல்லாதான் இருக்கேன். ஒரு வீட்டுக்கு 2 வீடு, நல்லா சந்தோஷமா ஒரு வேலை, ஒரு பிசினஸ், ஜாலியா இருக்கேன். நான் ஏன் ஊரை விட்டு ஓடி போனோம்? ஸோ 9ஆம் வீட்டில் குரு பகவான் வரும் பொழுது அளவு கடந்த பலன்களை அள்ளி தருவார். சார், வறுமையிலே சுத்திட்டு இருந்தேன், அந்த வறுமையெல்லாம் சரி பண்ணி 9ஆம் வீட்டை பார்க்கும்போது குரு பகவான் என்ன தருகிறார்னா, வறுமைகள் எல்லாம் நீக்குகின்ற வழியை தருகிறார். வறுமையை நீக்கும் வழி அந்த 9ஆம் வீட்டு குரு உங்களுக்கு அள்ளி தருகிறார். 9லிருந்து 5ஆம் பார்வையாக ஒன்றை பார்த்து விடுகிறார். உடம்பை பார்க்கிறார். உடம்புல இருக்கக்கூடிய நோய்கள் போன்றவற்றை சரி பண்ணுகிறார். நிறைய டயர்ட் ஆகிறேன், எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன் ஆகிறேன், என்ன பண்றேனே தெரியாது, ஒரே வெறியாகுது, எப்ப பார்த்தாலும் ஒரே வெறுப்புலேயே சுத்திட்டு இருக்கேன். சார் நிறைய பேர் இப்படிதான் சார் சுத்திட்டு இருக்காங்க, எதுக்குன்னே தெரியாம வெறுப்புலேயே சுத்திட்டு இருக்காங்க. அந்த அந்த டென்ஷன், டிப்ரெஷன் யார்கிட்ட காட்டுனே தெரியாது.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒய்ஃப்ட்ட போயிட்டு கூட இப்ப கடைசியா என்ன சொல்ற அப்படிங்கிறது ஒன்னும் சொல்லவே ஆரம்பிக்கல, அப்புறம் என்ன கடைசியா என்ன சொல்ற? நிறைய பேர் டென்ஷனாகவே சுத்திட்டு இருக்காங்க. நம்ம ஆளுக்கு பேசவே தெரியாது. ஸோ இந்த பொண்ணு நிச்சயம் அந்த குரு பகவான் வந்து 9ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது என்ன ஆகிறது அப்படின்னா இந்த டென்ஷன் எல்லாம் சரி பண்றார். தேவையில்லாத டென்ஷன். நிறைய பேர் பைக்ல போகும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே பேசிட்டே போவான். ஆமா ஆமா கரெக்ட், அதுக்கு என்ன போ அப்படின்னு பேசிட்டே, எங்கடா பேசிட்டு போறான்னு பார்த்தீங்கன்னா ஒண்ணு வீட்டுல சண்டை போட்டா மிச்சத்தை அப்படி பேசிட்டே போய் கம்ப்ளீட் பண்ணிக்கிறான், அல்லது இதுக்கு மேல போய் சண்டை போட போறதுக்கு இப்ப ட்ரைனிங் எடுத்துட்டு போறான். ஏதோ ஒண்ணு மொத்தத்துல எப்படியா இருந்தாலும் அந்த அம்மா பேசும்போது நீ போய் கோட்டை தான் விட போற. ஏன்னா இவங்க சும்மாவே நல்லா பேசுவாங்க, நமக்கு பேச தெரியாது. அதனால என்ன ஆகுதுன்னா இந்த 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு என்ன தருகிறாருன்னா இப்படி ஒரு சண்டே நிகழ்ச்சியே நடக்காத மாதிரி, இந்த ஒரு சண்டே வராது. இந்த ஒரு வருடமும் உங்க ஒய்ஃப் உங்களை சந்தோஷமா வச்சுக்குவாங்க. முன்னெல்லாம் வந்து கண்கலங்காம என் பொண்ணை பார்த்துக்கன்னு சொல்லி அனுப்பிவிடுவாங்க. இப்பெல்லாம் ஒண்ணு இந்த ஒண்ணு தாங்க நடக்கல. இனிமே வந்து பசங்களை பெற்றவங்களாம் என் கண்கலங்காம என் பையனை வச்சு பாத்துக்குமா அப்படின்னு தான் நடக்கல. அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. எல்லார் வீட்லயும் மகளிர் அமைப்பு மாதிரி இனிமே ஆண்கள் அமைப்புன்னு ஒரு அமைப்பு ஆரம்பிக்கணும். ஏற்கனவே இருக்கு சார், ஏற்கனவே இருக்கு. அதனால நிறைய பேர் மெம்பர் இல்லாம இருக்கான். நீங்க சேர்ந்துட்டீங்களா குருஜி? நான் சேர்ந்திருக்கேன், நீங்களும் வந்து சேர்ந்துக்கங்க. அதனால இவங்கெல்லாம் ஆண்களோட உரிமைகளுக்காக போராடுவாங்க. பார்த்தீங்கன்னா இந்த 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு இந்த ஒரு வருடம் உங்களுக்கு பெண்களால் உங்க மனைவியால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் சந்தோஷமா குடும்பம் இருக்கும். 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குருவால் சாதாரணமா ஒரு தொழில் பண்ணிட்டு இருந்தேன், அந்த தொழில் டெவலப் ஆயிடுச்சு. இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா பேக்கரி டெவலப் பண்ணாலும் டெவலப் பண்ணேன், ஒரே பண்ணு வேணும் பஜ்ஜி வேணும்னு ஒரே பிஸியா இருக்கேன். இந்த வருடம் ஃபுல்லா பிஸியா தான் இருக்க போறீங்க. காரணம் என்னன்னா குரு பகவான் உங்களுக்கு 9ல வரும்பொழுது திடீர் யோகங்களை 100 ப்ராடக்ட் பண்ணிட்டு இருந்த இடத்துல 200 ப்ராடக்ட், 200 பண்ணிட்டு இருந்த இடத்துல 500 ப்ராடக்ட், 500 பண்ண இடத்துல 1000 ப்ராடக்ட், ஒரே பிஸி தான். ஸோ குரு பகவான் பயங்கர பிஸியா வச்சிருப்பார். அதே நேரத்திலே 9ல் இருந்த குரு 7ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்க்கிறார். 3ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னா முயற்சி ஸ்தானம். முயற்சியை குரு பகவான் பார்க்கும் பொழுது முயற்சி அதிகமாகிறது. முயற்சி மற்றும் கூட பிறந்தவங்க, உங்களுடைய அண்ணா தம்பி போன்ற விஷயங்கள், ஏதாவது ஒரு உங்களுக்கு தேவையில்லாம உங்களை வந்து அவங்களுடைய சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் எதுக்கு எடுத்தாலும் சண்டை போட்டுட்டே இருக்காங்க, எனக்கும் அவங்களுக்கும் ஒத்து போகவே மாட்டேங்குது. குரு பகவான் அவங்களுக்குள்ள ஒரு இணக்கத்தை உண்டு பண்ணுகிறார். குரு 6ஆம் இடத்தை பார்க்கிறார், 5ஆம் இடத்தை பார்க்கிறார். 5ஆம் இடம் என்பது சொத்து. சொத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது சொத்து நிறைய சேரக்கூடிய விஷயங்கள். நான் சும்மா ஒரு இதுக்காக பண்ணேன். பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா நிறைய சொத்துக்கள் சேரக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்பட்டு விட்டது. ஹவுசிங் லோன் பண்றவங்க எங்களுக்கு மேற்கொண்டு 20 லட்சம் நம்ம ஆளுங்க நம்மளை கடன் வாங்கி விடுறதுன்னா சந்தோஷமா வாங்கி கொடுத்துருவானுங்க. அதுக்கப்புறம் திருப்பி அடைக்கிறதுக்குள்ள 4 மடங்கு 5 மடங்கு நம்ம தான் திருப்பி அடைக்கணும். ஸோ வாங்கும்போது ஜாலியாக தான் இருக்கும். அது மாதிரி டபுள் மடங்கு நீங்க சொத்து வாங்கிடுவீங்க. சில பேருக்கு தான் அந்த மாதிரி அமைப்பெல்லாம். துலாம் ராசிக்காரருக்கு இந்த வருடம் 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவானால் மிகுந்த மகிழ்ச்சியும் சந்தோஷம். இந்த ஒரு வருடம் நான் சொன்ன ஒரு பாயிண்ட், இந்த வருடம் உங்க ஒய்ஃப் உங்களை சந்தோஷமா ஹாப்பியா கண்கலங்காம வச்சுக்குவாங்க. அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி ரெண்டாவது விஷயம், உங்களுடைய அண்ணா தம்பிலாம் இணக்கமா பழகுவாங்க. எதிரிகளே இல்லாத மாதிரி உங்களுடைய போற இடத்துல எல்லாம் உங்களுக்கு காரிய ஜெயங்கள் போன்றவை ஏற்படும். ஹாப்பியா இருக்க போறீங்க. 100க்கு 300 மார்க். அதுல யாருக்கெல்லாம் குரு பகவான் நான் வீக்குன்னு சொல்றனோ, குரு பகவானுடைய இருக்கின்ற ஸ்தானம் சரியில்லை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்றோமோ அவர்களெல்லாம் இப்பயே பரிகாரம் சொல்லிடுறேன். 3 கோயில்களுக்கு செல்ல வேண்டும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கும்பகோணம் அருகில் இருப்பவர்கள் ஆலங்குடி அப்படிங்கிற திருக்கோயிலுக்கு போய் அங்க போய் ஆபத்சகாயேஸ்வரர், அங்க இருக்கிற சுவாமி, அங்க இருக்கிற குரு பகவான வழிபடுதல், தட்சிணாமூர்த்தி. சென்னை சரௌண்டிங்ல இருக்கிறவங்க எல்லாம் பாடி, நம்மளுடைய சென்னை பாடி, அம்பத்தூர் பாடியில இருக்கிற திருவலியதாயம்னு பேரு, இங்க இருக்கிற கோயில் இருக்கிற குரு பகவான வழிபடுதல் குருஸ்தலம். அதே மாதிரி திட்டைன்னு ஒரு ஊர் இருக்கு, திட்டை கும்பகோணம் பக்கத்துல தான். அந்த திட்டைங்கிற ஊர்ல சென்று குரு பகவான வழிபடுதல் சிறப்பு. எப்படி வழிபடணும்? குருவுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாத்தி குரு பகவானுக்கு கொண்ட கடலைன்னு சொல்லுவாங்க, மூக்கு கடலை, அந்த கடலையை மாலையாக போட்டு, அதே மாதிரி குரு பகவானுக்குரிய தயிர் சாதம் நிவேத்தியம் பண்ணி குரு பகவானுக்கு முல்லை மலர்களால் நீங்கள் அதை அர்ச்சித்து குருவை போற்றி வணங்க உங்களுக்கு குரு பகவான் சகலவிதமான தோஷங்களையும் பரிகாரங்களாக நிவர்த்தி அடைகிறார். விருஷபத்வஜாஜ வித்மஹே கிரிணிஹஸ்தாய தீமஹே தன்னோ குரு பிரச்சோதயாத் அப்படிங்கிறது தான் குரு பகவானுடைய காயத்ரி. திரும்பவும் சொல்றேன், விருஷபத்வஜாஜ வித்மஹே கிரிணிஹஸ்தாய தீமஹே தன்னோ குரு பிரச்சோதயாத். இதை நீங்கள் ஒவ்வொரு நாளும் சொல்லி வர இந்த குருவால் பாதிக்கப்படக்கூடியவர்கள் எல்லாம் இந்த பரிகாரங்களை நீங்கள் செய்து கொள்ளலாம். இதை நீங்க நெய் விளக்கு ஏற்றி வைத்து வழிபடுதல் இன்னும் சிறப்பு.